சாட்டை துரைமுருகன் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என சங்கரன்கோவில் டிஎஸ்பி அலுவலகத்தில் பாஜக வழக்கறிஞர் புகார். தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் சேர்ந்த வழக்கறிஞர் விவேகானந்தன். இவர் பாஜகவில் மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் திருவேங்கடம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு மாணவனை ஆசிரியர் கருத்தப்பாண்டி பிவிசி பைப்பால் அடித்து காயமடைந்த விவகாரம் தொடர்பான வழக்கினை வழக்கறிஞர் விவேகானந்தன் என்பவர் நடத்தி வந்த நிலையில் நேற்று நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை என்கின்ற யூடியூப் சேனலின் நிறுவனருமான சாட்டை துரைமுருகன் இது தொடர்பாக வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் பாதிக்கப்பட்ட மாணவனின் வழக்கறிஞர் அந்த மாணவனுக்கு சாதகமாக வழங்கப்படாமல் அநீதியின் பக்கம் பணம் வாங்கி கொண்டு சென்றதாகவும் வீடியோ வெளியிட்டதை தொடர்ந்து தனது வழக்கறிஞர் விவேகானந்தன் தான் பட்டியல் இனத்தை சேர்ந்தவன் என்பதாலும் எனது வழக்கறிஞர் பணிக்கு அவதூறு விளைவிக்கும் வண்ணம் சாட்டை துரைமுருகன் வீடியோ வெளியிட்டுள்ளதாகவும் அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சங்கரன்கோவில் டிஎஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளதாக தெரிவித்தார்.
வணக்கம். என்னோடய பேர் வந்து விவேகானந்தன். நான் சங்கரன்கோவிலேருந்து பத்து ஆண்டு வருஷம் வழக்கறிஞராக இருக்கேன். பிஜேபியில் வழக்கறிஞர் மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறேன். கடந்த பத்தொம்போதாம் தேதி வந்து திருவேங்கடத்தில் ஒரு பள்ளி மாணவன் விஷயமா ஒரு வழக்கு ஒன்று வந்தது. பாதிக்கப்பட்டவங்க நம்ம கட்சிக்காரங்கிற முறையில் வந்தாங்க. அவங்க சட்ட ரீதியாக வந்து நானும் எங்கள் கட்சிக்காரங்களும் சேர்ந்து வழக்கு பதிவு செய்யறதுக்கு போலீஸை நாடணும். வழக்கு பதிவு செய்து அது விசாரணை போய்கிட்டு இருக்குது. இந்த நிலையில் சாட்டை துரைமுருகன் என்பவர் வந்து யூடியூப் சேனலில் வந்து எனக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக, நான் வந்து எஸ்சி, நான் ஒரு பா தாழ்த்தப்பட்ட பறையர் சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் என்பதனால வழக்கறிஞர் வந்து ஃபீஸ் வாங்கிக்கிட்டு அநீதியின் பக்கம் போயிட்டார், அநீதியின் பக்கம் நிற்கிறாரு. அதாவது என்னோடய தொழிலுக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக, அதாவது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்களும் இப்படி முன்னேறி வராங்களே அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் என்னோடய வழக்கறிஞர் தொழிலை பாதிக்கும் விதமாக அவர் வந்து அந்த வீடியோவில் வந்து சித்தரித்து போட்டிருக்காரு. ஏன்னா அநீதி பக்கம் நான் இருக்கிற மாதிரி போட்டிருக்காரு. அதனால் அவர் மேல் வந்து வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் மீது வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி டிஎஸ்பி சார்ட்ட வந்து புகார் கொடுத்துருக்குறோம்.